அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதை மிகுந்த பாக்கியமாக நினைக்கின்றேன். நான் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாராம். ஒரே ஒரு மனிதனை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்து முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஒரு மனிதனை நாம் வாசிக்கின்றோம். அந்த மனிதன் எசேக்கியா ராஜா. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்கிறதான ஒரு பெரிய ஆசை அவனுக்கு இருந்தது. ஆண்டவர் அவனை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். ஒரு விஷயம் அவனுக்கு விரோதமாக அசிரிய ராஜா படையெடுத்திருந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அந்த எசேக்கியா ஆண்டவரிடத்திலே அதிகமாக ஜெபிக்கிறான். ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே, நீர்தானே கர்த்தர், நீர்தானே உண்மையான தெய்வம், இந்த பூலோக மக்கள் எல்லாரும் அறிய வேண்டும் நீர்தான் உண்மையான தெய்வம் என்று, அந்த அசிரிய ராஜா கைக்கரை தப்புவியும் என்று அவன் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டு அந்த அசிரிய ராஜாவுடைய எல்லா சேனையும் அழித்து போட்டார், வெற்றியை கொடுத்தார், ஜெயத்தை கொடுத்தார், அவரை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். அவர் நாமம் உயர வேண்டும், வருக வேண்டும் என்று நீங்கள் நினையுங்கள், அதற்காக உழையுங்கள். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் அப்படியே செய்வாராக. ஆமென். அன்புள்ள ஆண்டவரே, அற்புதமான காலை வேளைக்காக நன்றி செலுத்துவோம். அசிரிய ராஜா எசேக்கியா ராஜா விரோதமாக வந்த பொழுது நீர் ஆண்டவரே கிரியை செய்து அசிரிய ராஜாவுடைய சேனையெல்லாம் அழித்து போட்டு அவன் ஜெபம் செய்தான். நீர் ஒருவரே தேவன் என்று பூலோக மக்கள் அறிய வேண்டும் என்று ஜெபம் பண்ணினான். அப்படியே பூலோக மக்கள் அறிந்து கொள்வதற்காக உம்முடைய நாமத்தை உயர்த்த வேண்டும் என்றிருந்த எசேக்கியாவின் ஜெபத்தை கேட்டு பெரிய வெற்றியை கொடுத்தீர், ஜெயத்தை கொடுத்தீர் அப்பா. அப்படியே உம்முடைய நாமம் உயர வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர் வெற்றியை கொடும், ஜெயத்தை கொடும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.